நாடு முழுவதும் 2025 ஆங்கில புத்தாண்டு கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சென்னை நுங்கம்பாக்கம் எபிரோன் சர்ச் அரங்கத்தில் 2025 ஆங்கில புத்தாண்டு நிகழ்ச்சி ஃபாதர் எடிசன் தலைமையில் பிரார்த்தனை மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஃபாதர் எடிசன் அவர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்த 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியான நாளாக அமையும், எல்லா கடின உழைப்பிற்கு பலன் தரக்கூடிய நாளாக இந்த வருடம் மிகச் சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாமல் இந்திய நாட்டின் பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் அவர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார்.
உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டிலே எப்ரோன் கேசல் சர்ச்சின் மூலமாக பிஷப் எடிசன் ஆகிய நான் உங்களை வாழ்த்துவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் உங்களை இந்த வருஷம் ஆசீர்வதிக்க இரக்கமுள்ளவராயிருக்கிறார். இந்த வருஷம் எங்களுக்கு கொடுத்த அருமையான வாக்குத்தத்தம் எசேக்கியேலின் புத்தகம் 39ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், நான் என்னுடைய ஆவியை, பரிசுத்த ஆவியை உங்கள் மேல் ஊற்றினபடியால் என் முகத்தை நான் மறைக்க மாட்டேன் என்று. அதுபோல இந்த வருஷம் முழுவதும் பரிசுத்த ஆவியால் நம்மை நடத்துவார். அவர் தன்னுடைய பரிசுத்த ஆவியை ஊற்றினபடியால் தன் முகத்தை மறைக்க மாட்டேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நமக்கு வேண்டிய அற்புதத்தையும் அதிசயம் செய்வார். அதற்காக இந்தியாவினுடைய பிரதம மந்திரிக்காகவும் தமிழ்நாட்டில் உள்ள சீஃப் மினிஸ்டருக்காகவும் டெப்டி சீஃப் மினிஸ்டருக்காகவும் இந்தியாவில் 28 முதலமைச்சர்களுக்காகவும் நாம் ஜெபிப்போம். நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தேவன் கொடுத்து ஆண்டவர் கிறிஸ்தவர்களை பாதுகாப்பாக நடத்தத்தக்கதாய் அவர்களுக்கு வேண்டிய எல்லா இரக்கத்தையும் தேவன் செய்யத்தக்கதாய் நாம் ஜெபிப்போம். கர்த்தர்தாமே இந்த தேசத்திற்கு சமாதானத்தை தருவாராக. ஆமென், ஆமென்.